கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்ட எபிசோட் பார்த்துட்டு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க. என்ன இது மகா சங்கமமா ஈகேவும் கேகேவும் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம Endrendrum kadhal ஸ்டோரி முடிக்கும் போது வெண்ணிலா மேம் லாயர் ஆயிருப்பாங்க, அதோட முடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோரியை மூவ் பண்ணல, முடிச்சாச்சு. அந்த ஸ்டோரியில நம்ம கருப்பண்ணே அவர் பார்க்குற வேலையை நிறைய தடவை காட்டியாச்சு. மலர்விழி டீச்சர் அவங்களோட ப்ரொஃபஷனையும் காட்டியாச்சு. எம்கே சார் அவரோட சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனை பத்தியும் காட்டியாச்சு. ஆனா வெண்ணிலா மேடத்தோட லாயர் ப்ரொஃபஷனை பத்தி நம்ம காட்டவே இல்லை. அப்போவே நினைச்சேன் அடுத்த ஸ்டோரியில அந்த மாதிரி ஒரு சீன் வைக்கணும்னு. இப்போ அதுக்கு சான்ஸ் வந்தது, அதனால தான் வச்சிருக்கோம். மற்றபடி இது மெகா சங்கமமும் மகா சங்கமமும் ஒன்றும் கிடையாது. நான் மட்டும் தான் அப்படி நினைச்சேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நேத்து உங்களோட கமெண்ட்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நிறைய பேருக்கு அந்த குறை இருக்குன்னு. அதை சரி பண்ணிடலாம், சரிங்களா? இப்போ நமக்கு இந்த கேகே சீரியஸ்ல ஒரு கிரிமினல் லாயர் தேவைப்படுறாங்க மலர் சைடுல ஆர்குமெண்ட் கொடுக்கறதுக்கு. அதுக்கு புதுசா ஒரு கேரக்டர் எதுக்கு உருவாக்கணும்? நம்ம தான் ஏற்கனவே ஒரு கிரிமினல் லாயரை உருவாக்கி வச்சிருக்கோமே, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போமேன்னு பார்த்தோம். அதனாலதான் ஈகேல இருந்து போய் கிரிமினல் லாயரை கூட்டிட்டு வந்திருக்கோம். ஏன்னா ஒரு லைப்ரரியில வேலை பார்த்த பொண்ணை லாயருக்கு படிக்க வச்சு அழகு பார்த்திருக்கோம். அவங்களுக்கு ஆர்கியூ பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கூட கொடுக்கலைன்னா எப்படி? அதுதான் புதுசா ஒரு கேரக்டர் கிரியேட் பண்றதுக்கு பதிலா ஏற்கனவே நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற லாயர் கேரக்டரை அங்க இருந்து இங்க தூக்கிட்டு வந்திருக்கோம். அதுக்காக தான் Endrendrum kadhal சீரியஸ்ல ஒரு கிளிப் காமிச்சேன். சும்மா வெண்ணிலா மேடத்தை மட்டும் கூட்டிட்டு வந்தா பத்தாதுல்ல, வெண்ணிலா மேடத்தோட வீட்டை காமிக்கணும்ல. அப்போ வெண்ணிலா மேடத்தோட வீட்டை காமிக்கணும்னா அங்க இருக்கிற எல்லா கேரக்டர்ஸையும் காமிக்கணும்ல. அதுக்காக தான் நேத்து அந்த சீன் வச்சோமே தவிர இது மகா சங்கமம் கிடையாது, சரிங்களா? யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். அந்த கேரக்டர்ஸ் யாருமே இங்க வரமாட்டாங்க வெண்ணிலா மேடத்தை தவிர. அவங்களும் இந்த கேஸ் முடியிற வரைக்கும் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க. அதனால நீங்க ரெண்டு சீரீஸையும் ஒரே நேரத்துல போட போறீங்களா, அதே கேரக்டர்ஸா அதே நேமோடையா அப்படின்னு கன்ஃபியூஸ்லாம் ஆக வேண்டாம். அங்க இருந்து வர்றது வெண்ணிலா மேம் லாயர், இங்க இருக்கிறது வெண்ணிலா மேம் பிசி, சரிங்களா? எந்த கன்ஃபியூஷனும் ஆக வேண்டாம். இவங்க இந்த சீனுக்கு மட்டும் தான் வருவாங்க, அதுக்கப்புறம் திரும்ப ஈகேவுக்கே போயிருவாங்க. ஈகேக்கே போயிருவாங்கன்னா அப்போ ஈகே போடுவீங்களா அப்படின்னு கேட்காதீங்க, அந்த ஸ்டோரி முடிஞ்சு போச்சு. அங்க இருக்கிற மலர்விழி மேடமோ இல்ல கருப்பண்ணனோ இல்ல முத்துக்காளை அண்ணனோ வரமாட்டாங்க. இங்க வெண்ணிலா மேடம் மட்டும்தான் வருவாங்க. இந்த கேஸ்ல ஆர்கியூ பண்ணுவாங்க, முடிஞ்சதும் போயிடுவாங்க, சரிங்களா? உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் வேண்டாம். உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாத அளவுக்கு நான் ட்ரெஸ் கோட் எல்லாம் பார்த்து பார்த்து தான் கொடுப்பேன். இப்போ கேஎஸ்க்கும் எம்கேக்கும் ட்ரெஸ் கோட் எப்படி டிஃபரன்ஷியேட் பண்றேன்னு பார்த்துருப்பீங்கல்ல, அது மாதிரி தான், சரியா? ஸோ யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். சரி, இது மெகா சங்கமம்லாம் கிடையாது, யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். வீடியோ பாருங்க.
கோமு,
என்ன சார்?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
ஏன் நான் என்ன பண்ணேன்?
எதுக்கு அம்மாவுக்கு ரெசிக்னேஷன் லெட்டர் அனுப்பியிருக்க? அதுவும் ரெண்டு தடவை.
எனக்கு இங்க ஒர்க் பண்ண பிடிக்கல, ரிசைன் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால அனுப்புனேன். ஏன் நீங்க கூட அன்னைக்கு ரிசைன் பண்ணிட்டு போன்னு தானே சொன்னீங்க?
இங்க பாரு கோமு, அஸ் அ ஃப்ரெண்டா தான் நான் இப்போ உன்கிட்ட பேச வந்திருக்கேன், ஒழுங்கா பேசு.
சரி என்ன சொல்லு.
எதுக்கு ரிசைன் லெட்டர் அனுப்பின அம்மாவுக்கு?
நீ தானடா ரிசைன் பண்ணிட்டு போன.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். இப்போ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு நீ என்ன சும்மா சும்மா திட்டிகிட்டே இருக்க?
இங்க பாரு, நீ லவ் பண்ற, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற, ஓகே, எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். அதுக்காக வேலை நேரத்துல அந்த பொண்ணை கூட்டிட்டு எங்கெங்கேயோ சுத்திட்டு இருக்க, சரி அது ஒரு பக்கம். இங்க வேலை பார்க்குற இடத்துக்கே கூட்டிட்டு வந்து பேஷண்ட்டை வெயிட் பண்ண வச்சிட்டு இருக்க, இல்லைன்னா மாத்தி விடுற, இதெல்லாம் ஒரு சீஃபுக்கு அழகா? அதை உனக்கு எடுத்து சொன்னா நான் வில்லி ஆயிட்டேன் உனக்கு. இல்ல தெரியாம தான்டா கேக்குறேன், நீ ஏதாவது தப்பு பண்ணா ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையில அதை எடுத்து சொல்ற கடமை எனக்கு இல்லையா? இல்ல உரிமை தான் இல்லையா சொல்லு? நீ என்ன பண்ணாலும் உனக்கு ஜாலரா தட்டிட்டே இருக்க சொல்றியா? உங்க அண்ணன் அப்படி இருப்பாரா? இன்னைக்கு உன்னை கூப்பிட்டு டோஸ் விட்டாரா இல்லையா? இங்க பாரு, உன்னோட ஃப்ரெண்டுங்கிற முறையில உனக்கு ஏதாவது நல்ல விஷயம் நடந்தா முதல்ல சந்தோஷப்படுற ஆளு நானா தான் இருப்பேன். அதே நேரம் நீ தப்பு பண்ணா முதல்ல குற்ற ஆளும் நானா தான் இருப்பேன். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? நீயே சொல்லு. நீ பண்ற அதே விஷயத்த ரமேஷ் டாக்டர் பண்ணாருன்னா நீ சும்மா இருப்பியா? அவர் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து விசிட்டிங் ஹவர்ஸ்ல பேஷண்ட்டை வெயிட் பண்ண வச்சிட்டு இருந்தா நீ சும்மா இருப்பியா? எனக்கு பதில் சொல்லு.
இருக்க மாட்டேன்.
ம் பனிஷ் பண்ணுவேல? உன்னோட பனிஷ்மெண்ட் எவ்வளவு சிவியரா இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா அதே தப்ப நீ பண்ணா அவங்க உன்னை நோக்கி கையை நீட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துடக்கூடாது. உனக்கு கீழே வேலை பார்க்கறவங்க உன்னைய கை காட்டிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இப்படி கடந்து மாயிறேன். உனக்கு அது புரிய மாட்டேங்குது. வில்லி மாதிரியே பாத்துக்கிட்டு இருக்கான் விளக்கண்ண.
சரி சாரி, இனிமே அப்படி பண்ண மாட்டேன். நீ அன்னைக்கு ஸ்டேட்டஸ் அது இதுன்னு பேசுனதுனால உனக்கு அவளை பிடிக்கலையோன்னு நான் நினைச்சேன்.
அது உன்னோட பர்சனல், நான் திரும்ப திரும்ப அதுல தலையிட விரும்பல. இருந்தாலும் இப்ப நீ அந்த பேச்சை எடுத்ததுனால சொல்றேன், அவளோட ஸ்டேட்டஸ்க்கும் உன்னோட ஸ்டேட்டஸ்க்கும் ஒத்து வருமானு நீ யோசி. ஏன்னா உன்னைய பத்தி உன்னைய விட எங்களுக்கு நல்லா தெரியும். நீ இப்ப பல்ல பல்ல காட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால உன்னை எல்லாரும் ரொம்ப நல்லவன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, முக்கியமா அந்த பொண்ணு.
ஏய் என்ன, நான் நல்லவன் தான்.
அத நாங்க சொல்லணும்டா.
இந்தா இப்ப என்னங்கிற?
எனக்கு தெரிஞ்சு உங்க அண்ணனுக்கு உன்னோட லவ் மேட்டர் தெரிஞ்சதும் உன்னை முதல்ல இந்த விஷயத்துக்கு வான் பண்ணியிருப்பாரு. பண்ணாரா இல்லையா?
ஆமா பண்ணாரு.
ஏன்னா உன்னைய பத்தி நல்லா தெரியும்டா எங்களுக்கு. அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், அவளோட ஸ்டேட்டஸ்க்கும் உன்னோட ஸ்டேட்டஸ்க்கும் ஒத்து வருமா, ஸ்டேட்டஸ் பார்த்து லவ் பண்ணுன்னு. நீ தான் காதெல்லாம் ப்ரொஃபஷன் பார்த்து வருமா, ஸ்டேட்டஸ் பார்த்து வருமான்னு அப்படியே அளந்து விட்ட. ஆனா மவனே, இன்னைக்கு சொல்றேன் எழுதி வச்சுக்கோ, என்னைக்காவது ஒரு நாள் இப்படி ஆயிடுச்சு கோமு, என்ன பண்றதுன்னே தெரியல கோமுன்னு என்கிட்ட நீ வந்து நிக்கல, என் பேரையே நான் மாத்திக்கிறேன்டா.
எப்படி ஆகும்? சும்மா இஷ்டத்துக்கு பேசாத, வாய் இருக்குன்னு.
அதான் சொல்றேனே, உன்னை பத்தி உன்னை விட எங்களுக்கு நல்லா தெரியும்.
எங்களுக்கு எங்களுக்குன்னு யாருக்கு?
உன்னோட ஃப்ரெண்டான எனக்கும் உன்னோட ஃபேமிலிக்கும்.
அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப இன்னசென்ட்டா தெரியுது, அதே சமயம் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாவும் தெரியுது. மவனே, உன் தில்லாலங்கடி வேலையெல்லாம் அங்க காட்டிடாத.
ஒருத்தன் ஒழுங்கா இருக்கணும்னு நினைச்சாலும் அவனை விட்டுறாதீங்க. என்ன நீ இப்படி தாண்டா நீ இப்படி தாண்டான்னு முத்திர குத்தி உட்கார வச்சிருங்க ஓரமா. அப்புறம் அவன் எப்படி நல்லவன் ஆவான்?
நீ தானே சொன்ன நான் நல்லவன்னு, அப்புறம் இன்னொருக்க நீ நல்லவன் ஆகணுமா என்ன?
இங்க பாரு, ரொம்ப பேசாத, ரொம்ப பண்ணாத என்ன.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ப்ரோ என்ன சொன்னாரு?
அவர் ஏன் ப்ரோ
ஓம் ப்ரோ வேண்டா. சரி, சார் என்ன சொன்னாரு?
மேரேஜ் பண்ணிக்கிறியான்னு கேட்டாரு.
பல்ல காட்டாத. அந்த பொண்ணு என்ன சொல்லுது அதுக்கு?
அவகிட்ட இன்னும் பேசல. அவ எஸ்ஐ ஆனதுக்கு அப்புறம் தான் மேரேஜுங்கிறா. பாக்கணும், எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணணும்.
நீ எப்படியெல்லாம் கன்வின்ஸ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, உனக்கு எல்லாம் தெரியும்.
தெரியும்டா. சரி, இன்னைக்கு ஈவினிங் ஒரு மீட்டிங் இருக்கு, அதையாவது ஒழுங்கா அட்டன் பண்ணு. எங்கிட்டாவது போயிடாத ஊர் சுத்துறதுக்கு.
ஏய், நான் ஊர் சுத்தெல்லாம் போக மாட்டேன் தெரியுமா? ஒண்ணு அந்த பொண்ணை கோவிலுக்கு கூட்டிட்டு போவேன், இல்லைன்னா பார்க்குக்கு கூட்டிட்டு போவேன்.
ஆனா உனக்கு ஒண்ணு தெரியுமா உன்னைய பத்தி?
என்ன பத்தி எனக்கா? ஏன் தெரியாம?
ம், எங்க சொல்லு.
என்னதுன்னு தெரியாம எப்படி சொல்றது?
இப்பதான் தெரியும் சொன்ன.
மொக்க போடாத என்ன.
இல்ல, நீ முன்னைக்கு இப்ப ரொம்ப மாறிட்டதா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அது இல்லைன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ ஒரு விஷயத்த வேண்டான்னு சொல்லி அடம் பிடிச்சாலும் அதையும் நாங்க கேட்கணும், வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சாலும் அதுக்கும் நாங்க தலையாட்டணும். என்ன? ஆக மொத்தத்துல உன்னோட பிடிவாதம் மட்டும் அது எப்பவும் மாறாது. ஒண்ணு வேண்டான்னு பிடிவாதம், இல்லைன்னா வேணும்னு பிடிவாதம்.
நீ என்ன ரொம்ப டேமேஜ் பண்ணாத, போ போய் வேலையை பாரு.
வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தவள நீ தானடா கூப்பிட்டு வச்சு பேசுன.
ஆ, உங்ககிட்ட சாரி கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன். I'm so sorry. அம்மா கிட்டையும் ஒரு வார்த்தை கால் பண்ணி பேசிடு.
உனக்கு எங்க சாவி கொடுத்தா நீ எங்க ஆடுவேங்கிறது எனக்கு தெரியுது பாத்தியா?
போறியா? போய் வேலையை பாரு போ.
போறேன்டா.
I am your boss.
Okay sir, போறேன் சார்.
ஆ போ, மீட்டிங்க்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடு, நான் வரேன்.
Okay sir.
படம் காட்டாம போ.
சரிங்க சார், நீங்க மட்டுமே காட்டுங்க சார்.
நீ இப்படியே பேசிட்டு என்ன, நானே ஒரு நாளைக்கு உன்னை டெர்மினேட் பண்றேனா இல்லையான்னு பாரு.
அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் சார் லாஸ். என்ன மாதிரி ஒரு ஆள்லாம் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க சார்.
நல்ல ஆளும் மண்டையும் கொண்டையும் பாரு. இடியட் கோமு.
உங்களுக்கு உங்களை தவிர எல்லாருமே இடியட் தான் சார். அப்பவும் சரி, இப்பவும் சரி, எப்பவும் சரி.
நீ இன்னும் போல,
கேக்குதுல்ல சார், பதில் சொல்லணும்ல.
போய் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணு.
Okay sir.
வந்துட்டா.
ஆட்டோ அண்ணா, அண்ணா ஆட்டோ அண்ணா, அண்ணா அண்ணா நிப்பாட்டுங்க. என்ன இன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஆட்டோக்காரன் கூட நிப்பாட்ட மாட்டேங்கிறான். நம்மளாவது சைக்கிள் எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஆனா வெண்ணிலா, உனக்கு இன்க்ரிமெண்ட் கிடைச்சிருச்சுன்ன உடனே தலைகால் புரியல, கை தாராளமா செலவழிக்குது. ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ணு. இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா குடும்பத்தை நடத்த முடியாது, பாத்துக்கோ. சிக்கனமா இருக்கணும் வெண்ணிலா. ஆட்டோ அண்ணா அண்ணா, என்னடா இது ஒரு பிசிக்கு வந்த சோதனை.
எவன்டா அது? டாக்டர் வண்டி தானா? என்னங்க
ஏய், நீ என்ன ரோட்ல நின்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கனா? ஆட்டோவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரோட்ல நின்னு வித்த காட்டுற மாதிரியே இருந்தது.
கார்ல போறவங்களுக்கு நடந்து போறவங்கள பார்த்தா அப்படித்தான் தெரியும்.
எங்க போற?
கோர்ட்டுக்கு போறேன், ஒரு வேலை இருக்கு.
ஆமா, உன்னோட டூ வீலர் என்னாச்சு?
அதைத்தான் நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், சைக்கிள்லயாவது வந்திருக்கலாமே அப்படின்னு. ஸ்டேஷன்ல தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
சரி வா, கார்ல ஏறு, நான் டிராப் பண்றேன்.
நீங்க கோர்ட்டு பக்கமா போறீங்க?
இந்த உனக்கு வாக்கப்பட்டா அங்கெல்லாம் போய் தானே ஆகணும். வா, வந்து கார்ல ஏறு.
இந்த வாரேன்.
என்ன இந்த பக்கம் வர்ற? வந்து என் மடியில ஏறி உட்கார போறியா?
நீங்க கொஞ்சம் அந்த பக்கம் நகர்ந்து உட்காருங்க.
அப்போ காரை ஏறு, நீ ஓட்டுறியா?
சரிங்க ஐயா, வாரேன் இருங்க.
ஆ வா வா, சீக்கிரம் வா, ஏறு ஏறு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். என்ன முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி கார்ல ஏத்துனீங்க, ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க?
நேத்து நம்ம ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது என்னோட செக்ரட்டரி பார்த்தால,
ஆமா.
சேர்மன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, சேர்மன் எனக்கு கால் பண்ணாங்க, நான் அட்டன் பண்ணல.
சரி.
உடனே எங்க அண்ணனுக்கு கூப்பிட்டு,
போச்சு, வேற வேணையே வேண்டாம். அப்புறம்
எங்க அண்ணனுக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க, உங்க தம்பி இப்படி இருக்காரு, இப்படியே போனா நாங்க வேலையை விட்டு தூக்கிடுவோம்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ, நான் தான் சொன்னேன்லங்க.
நீ தானே வந்த, நீ தானே கட்டி பிடிச்ச, என்னமோ நானும் உன்னை கட்டி பிடிக்க சொன்னேன்.
சரி, நான் அப்படியே சமாதானப்படுத்தலான்னு வந்தேன். நீங்க எதுக்கு முதல்ல என் மேல கோவப்பட்டீங்களா? சரி, உங்க அண்ணன் என்ன சொன்னாரு? அப்ப நம்ம லவ் மேட்டர் அவருக்கு தெரிஞ்சு போச்சா?
ம், தெரிஞ்சு போச்சு.
போச்சு, நான் செத்தேன். இப்பதான் அவர்கிட்ட நான் நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கேன். என்னை நல்ல பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப இப்படி போய் மாட்டிக்கிட்டேனே. சரி, என்ன சொன்னாரு?
கண்ணா பின்னான்னு திட்டினாரு.
அச்சோ, உங்களை மட்டுமா என்னையும் சேர்த்தா?
ஆ, ரெண்டு பேரையும் சேர்த்துதான்.
அது சரி, ரெண்டு பேருக்கும் தானே நடந்த தப்புல பங்கு இருக்கு. ஏங்க இருங்க, நீங்க ஹாஸ்பிட்டல்ல வேலை பாக்குறீங்க, நீங்க ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா உங்க அண்ணனுக்கு எப்படி கூப்பிடுவாங்க?
நம்ம வேலைக்கு சேர்ற இடத்துல நம்ம வீட்டுல இருக்கிறவங்க ஒருத்தவங்க நம்பர் கொடுக்கணும்ல, ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணி சொல்றதுக்கு.
ஆமா ஆமா, பாத்தீங்களா, மறந்துட்டேன். ஏங்க அதுக்கு கொடுக்கறதுக்கு உங்க அண்ணன் நம்பர் தானே கிடைச்சது, என் நம்பர் கொடுத்துருக்கலாம்ல. ஓ, என்னைய அப்ப உங்களுக்கு தெரியாதோ? சரி, உங்க வீட்டுல வேற யாராவது இருப்பாங்கல்ல, ஏங்க உங்க அம்மா இருக்காங்கல்லங்க, அவங்க நம்பரை கொடுத்துருக்கலாம்லங்க. இல்லைன்னா உங்க அக்கா நம்பரை கொடுத்துருக்கலாம்ல. போய் போய் உங்க அண்ணன் நம்பரை போய் கொடுப்பீங்களாக்கும்? சும்மாவே அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, இதுல இப்படி வேற ஒண்ணு.
தெரியாம கொடுத்துட்டேன். எங்க அண்ணன் நம்பர் எடுத்துட்டு அதுக்கு பதிலா உன்னோட நம்பர் கொடுத்துடட்டுமா?
முதல்ல அந்த ஹாஸ்பிட்டல் என்னமே உங்களை வேலை பார்க்க விடுவாங்களா?
வார்ன் பண்ணி விட்டுருக்காங்க, இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்தா வேலையை விட்டு தூக்கிடுவாங்களாம்.
அச்சோ, எல்லாத்துக்கும் நான் தான் காரணமா? அண்ணா, உங்களுக்கு என்ன அவசரம்? அப்படி என்ன கொல்ல போகுதுன்னு எங்க வீட்டுக்கு தேடி வந்தீங்க? ஒரு நாள் நான் இல்லாட்டி ஒழுங்கா உங்களால வேலை பார்க்க முடியாதோ?
அந்த அளவுக்கு I love you so much.
ஆ நானும் I love you so much தான். இருந்தாலும் வேலை நமக்கு முக்கியம் பார்த்தீங்களா? இப்போ என்ன ஆச்சு பாருங்க. சரி, ஒன்றும் வருத்தப்படாதீங்க. என்ன இனிமேல் நம்ம அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் மீட் பண்ண வேண்டாம். நம்ம கோயிலில் பார்க்கில் அந்த மாதிரி மீட் பண்ணுவோம்.
அந்த மாதிரி மீட் பண்றதுக்கு வாய்ப்பில்லை இனிமேல்.
ஏன்
எங்க அண்ணன் என்ன ரொம்ப திட்டுனாரா, திட்டிட்டு எனக்கு உடனே வேற இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறதா எங்க அம்மா கிட்ட பேச போறாராம்.
வேற இடத்துல பொண்ணு பார்க்க போறாரா? எவ்வளவு தைரியம் அவருக்கு. என்னைய பத்தி தெரிஞ்சும் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா அப்ப என்னைய பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு அவரு?
நீ எனக்கு செட் ஆக மாட்டியாம்.
ஏனா ஏன் செட் ஆக மாட்டானா?
இந்த பாரு, என்ன திட்டுற, அரட்டிக்கிட்டே இருக்க. நீ ஒரு போலீஸ்காரி, நானே ஒரு பாவப்பட்ட புள்ள.
அதான் உங்களுக்கு காதல்ல எவ்வளவு வேகம் இருக்கோ அதே அளவுக்கு உங்க அண்ணன் மேல பயமும் இருக்கு. காதல் விஷயத்துல எல்லாம் யாருக்கும் பயப்படக்கூடாதுங்க.
எனக்கு எங்க அண்ணன்னா ரொம்ப பயம்.
இப்ப என்னதான் சொல்றாரு?
அதான் வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாராம்.
ஏன் எனக்கு என்ன குறைச்சல்? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், எனக்கு என்ன குறைச்சல்? எவ்வளவு அழகா மூக்கு மூலியமா லட்சணமா இருக்கேன். எங்க டிபார்ட்மெண்ட்லயே என்னை மாதிரி அழகான ஒரு போலீஸ் கிடையாது தெரியுமா? எதுக்கு அவரே என்னை நம்பிதான் எவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்தாரு. அது எப்படி காதல் விஷயத்துல மட்டும் சம்மதிக்காம போவாரு? அப்படின்னா அவருக்கு வேலை பார்த்து கொடுக்கறதுக்கு மட்டும் நான் வேணும், குழந்தையால வர்றதுக்கு மட்டும் எனக்கு தகுதி இல்லையோ? ஒரு சிபிஐ ஆபீசரா இருந்துகிட்டு அது எப்படி ஒரு போலீஸ்காரி அவர் தம்பிக்கு செட் ஆக மாட்டாருன்னு அவர் நினைக்கலாம்?
அது என்னமோ அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நீங்க முதல்ல அந்த பாவம் போல பேசுறதை நிறுத்துங்க. அவர்கிட்ட தைரியமா போய் சண்டை போட பழகுங்க.
என்னன்னு சண்டை போடணும்?
இந்த மாதிரி இந்த மாதிரி நான் வெண்ணிலாவை தான் கல்யாணம் முடிப்பேன், யாரு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எதிர்த்து பேசுங்க.
அதுக்குதான் எனக்கு பயமா இருக்கு. எங்க அண்ணன் என் முன்னாடி வந்து நின்னாலே எனக்கு அப்படியே நடுங்கும்.
அது என்னமோ உண்மைதான், எனக்குமே அப்படிதான் கொஞ்சம் நடுங்கும். இருந்தாலும் அவர் என்னைய பார்த்தாலும் சிரிச்சார் அன்னைக்கு, நல்லா தான் பேசினாரு. சரி, நான் இல்லாத வீட்டு பிள்ளைன்னு அந்த மாதிரி எதுவும் நினைக்கிறாரா?
என்னமோ தெரியலையே.
அப்படியெல்லாம் நினைச்சாருன்னா அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் முதல்ல நம்ம கிளியரா பேசி தான் லவ் பண்ண ஆரம்பிச்சோம், ஞாபகம் இருக்குல்ல?
நீ என்ன எதுக்கு மிரட்டுற?
என்கிட்ட மட்டும் சத்தமா பேசுங்க, உங்க அண்ணன் கிட்ட மட்டும் ஒன்றும் வாயை திறந்துடாதீங்க.
ஆ, நீ வந்து பேசுறியா?
என்ன பேசணும்?
இந்த என்கிட்ட வாய்விலேயே பேசுறீல, அதை எங்க அண்ணன் கிட்ட வந்து பேசு.
அதுக்கு தான் நான் எஸ்ஐ ஆகணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எஸ்ஐ ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் யார் என் முன்னாடி வந்து நின்னாலும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். இப்போ நான் ஒரு பிசி ரேஞ்சில் இருக்கிறதுனாலதான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் பிசிங்கிறது ஒன்றும் சாதாரண போஸ்ட் கிடையாது. பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி இந்த போஸ்டிங்கை வாங்கியிருக்கேன். உங்க அண்ணனும் அந்த மாதிரி பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி தானே போஸ்டிங் வாங்கியிருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் ஒரே ரேஞ்சு தான்.
இதெல்லாம் நீ அங்க பேசு.
அதான் எஸ்ஐ ஆயிக்கிறேன்.
எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு ஒரு வருஷம்.
அதுக்குள்ள நான் அப்பாவாயிருவேன்.
நீங்க இப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டுதான் காரியத்தை கெடுத்து வச்சிருக்கீங்க. நான் எவ்வளவு பெரிய கனவோடையும் லட்சியத்தோடையும் எஸ்ஐ ஆக போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவருக்கு பாரேன் அப்பாவாக போறாராம்.
உன்னோட கனவு அதுன்னா என்னோட கனவு இது.
அந்த மூஞ்சி இந்த பக்கம் கொஞ்சம் திருப்புங்க.
மூஞ்சிய பாரு, திரும்புங்க. இப்போ என்ன, உங்க அண்ணன் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
எங்க அண்ணன் பேச்ச நான் தட்ட மாட்டேன், என்னால தட்டவும் முடியாது.
சரி, இப்போ என்ன என்னதான் செய்ய சொல்றீங்க?
நீ வந்து பேசு.
யார்கிட்ட? உங்க அண்ணன் கிட்ட?
பேசு. என்கிட்ட மட்டும் இப்படி எகுற, அங்க போய் பேசு.
உங்க அம்மா கிட்ட வேணா பேசட்டா? இல்லை உங்க அக்கா கிட்ட? ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளை மனசு இன்னொரு பொம்பளை பிள்ளைக்கு தான் தெரியும்.
எங்க அக்காவா இருந்தாலும் எங்க அம்மாவா இருந்தாலும் ஃபைனல் டிசிஷன் எடுக்க வேண்டிய பொறுப்பு என் அண்ணனோடதுதான்.
நல்லா வளர்த்து வச்சிருக்காங்க உங்க அண்ணனை.
இங்க பாரு, உனக்கு நான் வேணும்னு நினைச்சேன்னா நீ எங்க அண்ணன் கிட்ட வந்து பேசு. இல்லாட்டி எங்க அண்ணன் பாக்குற பொண்ணை நான் கட்டிக்கிறேன்.
எனக்கு நீங்க வேணும், ஆனா ஒரு வருஷம் கழிச்சு வேணும்.
ஒரு வருஷத்துக்குலாம் வாய்ப்பு இல்ல. எங்க அண்ணன் போற ஸ்பீடை பார்த்தா அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு போல.
ஷூ, இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில கொண்டு வந்து என்னை நிப்பாட்டி வச்சிட்டீங்களே.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் எஸ்ஐ ஆகு.
கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு வருஷத்துல எஸ்ஐ ஆகணும் இல்லையோ? நீங்க போற ஸ்பீடை பார்த்தா கண்டிப்பா அம்மா ஆயிடுவேன். சிரிக்காதீங்க. சரி, நான் உங்க அண்ணன்கிட்ட வந்து பேசுறேன். நானும் அவரான்னு பார்த்துருவோம்.
ஆ பாத்துருவோம். அதுக்கு முன்னாடி எங்க அண்ணனை பத்தி ஒரு சாம்பிள் கொடுக்கவா உனக்கு?
எனக்கே உங்க அண்ணனை பத்தி நல்லா தெரியுமே.
இல்ல அவர் எவ்வளவு ஸ்ட்ரிக்ட்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு ஒரு சாம்பிள் கொடுக்கவா?
ஆ, எங்க கொடுங்க பாப்போம்.
இப்போ போன வாரம் கல்யாணத்துக்கு போனியே, அது யார் கல்யாணம் தெரியுமா?
ஆ தெரியுமே, மலர்வழி டீச்சர் கல்யாணம்.
அதான் அந்த மலர்வழி டீச்சர் யாருன்னு தெரியுமா?
அவங்களா? அவங்க பாவம் தெரியுமா? ஆக்சுவலாக அவங்க எந்த தப்புமே பண்ணலை. ஆனால் எல்லா தப்பையும் அவங்க தான் பண்ணாங்கங்கிற மாதிரி அவங்க பக்கம் அப்படியே சுற்றி ஒரு மாதிரி வலை பின்னி என்னென்னமோ பண்ணி நம்ப வச்சிருக்காங்கப்பா.
நான் அதை கேட்கல, அந்த டீச்சர் யாருன்னு தெரியுமா?
அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏ போலீஸ்காரி, வாயை மூடிட்டு நான் சொல்றதை கேளு.
ம் சொல்லுங்க.
என் மைனி ஒரு டீச்சர்னு சொன்னனே, ஞாபகம் இருக்கா? உடனே மொழியை உருட்ட ஆரம்பிச்சிருவா.
யோ டாக்டரே,
என்ன?
நம்ம ஃபர்ஸ்ட்டு ஸ்கூல்ல ஒரு டீச்சரை மீட் பண்றதுக்குன்னு பிளான் போட்டு போனோமே, அப்ப கூட உங்க அண்ணன் இருந்தாரு, எங்க மேடம் இருந்தாங்கன்னு திரும்பி ஓடியாந்துட்டோமே,
ஆ வந்தோமா?
அது அந்த டீச்சர் தானா?
ம்,
ரெண்டாவது கோயில்ல பார்க்க போறோம்னு சொல்லிட்டு போனோமே, அப்பவும் அவங்கள பார்க்கலையே, அதுவும் அதே டீச்சர் தானா?
எல்லாம் ஒரே டீச்சர் தான். அப்புறம் என்ன ஒரு நாளைக்கு ஒரு டீச்சரா?
ஏயா பிள்ளை எம்கே, அப்படின்னா உங்க அண்ணன் வீட்டுல படம் வரைஞ்சி வச்சிருக்கிறதும் இதே டீச்சர் தானா?
இப்போ உன்னை கொல்ல போறேன் பாரு.
அப்படின்னா உங்க அண்ணன் லவ் பண்றதும் அதே டீச்சரை தானா?
சத்தியமா சொல்றேன், கார்ல இருந்து தள்ளி விட்டுருவேன்.
லவ் பண்ண டீச்சரவா அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாரு?
ம், இப்ப புரியுதா எங்க அண்ணனை பத்தி?
அப்படின்னா வெண்ணிலா பாடு திண்டாட்டம் தான் போல. காதலிக்கிற பொண்ணுன்னு கூட ஏன் பாவம் பார்க்கல?
பாத்தியா பாத்தியா, அப்படித்தான் இருப்பாரு.
ஆனாலும் ஒரு மனுஷன் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அவருக்கு நான் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறேன்.
நீ என்ன பாடம் கத்து கொடுக்க போற?
நம்ம ரெண்டு பேரும் நம்மளா போய் கல்யாணம் முடிச்சுக்கிடுவோமா?
எங்க அண்ணனுக்கு தெரியாம கல்யாணமா? நோ, மாட்டேன்.
அன்னைக்கு சொன்னீங்க கல்யாணம் முடிச்சுட்டு போய் காலில் விழுவோம்னு.
அப்போ நீ யாருன்னு தெரியாது என் அண்ணனுக்கு, இப்ப தெரிஞ்சு போச்சுல்ல.
ஷூ எப்பா, இப்போ நான் என்னதான் செய்யணும்?
நீ ஏதோ பாடம் கத்து கொடுக்க போற என்ன?
ஒரு ஃப்ளோவில் சொன்னேன். ஆனால் கல்யாணம் ஆகி உங்கள் வீட்டுக்கு மருமகளை வந்ததுக்கப்புறம் பாடம் கற்றுக் கொடுப்பேன்.
அதுக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆகணும்.
சரி விடுங்க, அவர் எப்போ ஃப்ரீயாக இருப்பாருன்னு சொல்லுங்க, நான் வந்து பேசுகிறேன்.
ஆஹ் பேசுறியா?
பேசுகிறேன், பேசியே தான் ஆகணும்.
ம், எங்க அண்ணன் எப்போ ஃப்ரீயா இருப்பாருன்னு கேட்டுட்டு நான் உனக்கு சொல்றேன், என்ன வந்துரு.
கண்டிப்பாக சொல்லுங்க. அந்த கோர்ட் வந்துருச்சு, நிப்பாட்டுங்க ஓரமா.
ம்,
ஏங்க கார் அப்படி ஓரமாக பார்க் பண்ணிட்டு வாங்க. வரும்போது அந்த பேப்பரை எடுத்துட்டு வாங்க, காருக்குள்ளேயே வச்சுட்டேன்.
ஆ ஓகே, பத்து நிமிஷம் தான் என்ன? இந்தா சீக்கிரமா போய் கொடுத்துட்டு வா.
வந்துடுவேன் வந்துடுவேன், பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன். சரி, நீங்கள் எதுக்கும் ஒன்றும் பயப்படாதீங்க என்ன, உங்கள் அண்ணங்கிட்ட நான் வந்து பேசுகிறேன்.
கொஞ்சம் பயமா தான் இருக்கு வெண்ணிலா.
உங்கள் அண்ணன் ஒரு புலின்னா நான் ஒரு சிங்கம்.
சிங்கமா? யார் நீயா? சரி,
ம், பெண் சிங்கம்.
எப்படியாவது எங்க அண்ணன் கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிரு.
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. யாருக்கிட்ட எப்படி பேசினா காரியம் சாதிக்க முடியும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். பயப்படாமல் இருக்கணும் என்ன?
உங்களை தான் பயப்படாம இருப்பீங்களா?
டிரைவர் அண்ணா, வண்டியை பார்க் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க, ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவேன்.
ஆ okay madam.
எங்கேயோ பார்த்த மயக்கம், எப்போதோ வாழ்ந்த நெருக்கம்.
எக்ஸ்கியூஸ் மீ. எஸ், கொஞ்சம் வழி விடுங்க. ஆ sorry sorry, thank you. இந்த காரு சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே இல்லை, டிஎன் சிக்ஸ்டி செவன்னு போட்டிருக்கு. வெளியூர்ல இருந்து வந்த லாயர் போல. ஏங்க வெளியூர் லாயர் போல. இவர் என்ன இப்படி நிற்கிறாரு? ஏங்க ஹலோ, ஏங்க உங்களை தாங்க.
ஆ ஆ
என்ன அப்படியே திகச்சு போய் நிற்கிறீங்க?
இப்போ வந்தாங்கல்ல, அவங்க எவ்வளவு அழகா இருக்காங்க பாத்தியா?
அழகா இருக்காங்களா? என்ன என்ன விடவா?
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு கம்பீரம்.
இங்க பாருங்க, அப்படின்னா நீங்க என்னை நல்லா பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா பாருங்களேன். இங்க பாருங்க, என்னை நல்லா பாருங்க. நான் நடந்தா நடை அழகு, சிரிச்சா சிரிப்பு அழகு, பேசுனா பேச்சு அழகு, மொத்தத்துல நான் ஒருத்தி மட்டும்தான் அழகு.
இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல?
ஏன் இப்ப போன அந்த பொண்ணை விட நான் அழகா தான் இருக்கேன். கண்ணாடியில நானே பாத்துருக்கிறேன்.
நீ அழகாதான் இருக்க, ஆனாலும்
அழகாதான் இல்ல, அழகா இருக்கேன்.
சரி அழகா இருக்க, ஆனா அந்த பொண்ணை எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி, அந்த பொண்ணு கூட எப்பவோ வாழ்ந்த மாதிரி.
அந்த மாதிரி
ஒரு நினப்பு.
இங்க இருங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
எது?
எல்லாமே தான். நான் தான் உங்களுக்கு.
நீதான் எனக்கு. அது என் தலை எழுத்து.
என்னது?
அந்த பொண்ணை பார்த்தா என் மனசுக்குள்ள ஆயிரம் பட்டாம்பூச்சி பறக்குது.
அம்புட்டு பட்டாம்பூச்சியை அடிச்சு வெளியே துரத்தி விடுங்க. உங்க அண்ணனை சமாளிக்க முன்னாடி உங்களை முதல்ல சமாளிக்கணும் போலயே. கண்டிப்பா உங்க அண்ணன் கிட்ட நான் வந்து பேசுறேன். கல்யாணத்தை சீக்கிரமா முடிக்கிறோம். இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
நீ இப்ப கோர்ட்டுக்குள்ள தானே போற? அந்த பொண்ணு பேர் என்னன்னு கேட்டு வரியா?
நான் வரும்போது ஆட்டோ பிடிச்சு வந்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
சரி, நீ வரும்போது அவங்க பேரை மட்டும் என்னன்னு கேட்டுட்டு வந்துரு. எனக்கு கால் பண்ணி சொல்லு. பாய்.
ஏங்க ஒரு பேச்சுக்கு சொன்னேன், இருங்க இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். என்னை ஸ்டேஷன் வாசல்ல இறக்கி விட்டுருங்க. ஆள் பார்க்குற பார்வையும் முழிக்கிற மொழியும் சரியில்லை. வெண்ணிலா, உன் எம்கேவை காப்பாத்திக்கோ. சட்டுப்பட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிடணும். இன்னைக்கு ஏன் இவர் என்ன நம்மளை பார்க்க வரல? எப்பவும் ஒரு நாளைக்கு மூணு தடவை வந்துருவாரு. இப்போ எப்படி இருக்கு, இப்போ எப்படி இருக்கு, தலை வலிக்குதா தலை வலிக்குதா கேட்டுக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு ஆளையே காணோம். அவர் விசாரிக்கிறதுக்காகவே பேசாம பேஷண்டாவே இருந்துடலாம் போல இருக்கு. நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருந்தேன், நீ வருவாய் என பூத்து பூத்து புன்னகை சேர்த்து வைப்பேன், நீ வருவாய் என. தென்றலாக நீ வருவாயா ஜன்னலாகிறேன், தீர்த்தமாக நீ வருவாயா மேகமாகிறேன், வண்ணமாக நீ வருவாயா பூக்களாகிறேன், வார்த்தையாக நீ வருவாயா கவிதையாகிறேன்.
என்ன மேடம்
என்ன சார்?
கூட்ட மாதிரி இருந்தது?
ஐயா இல்ல, பாட்டு பாடுனேன்.
சரி சரி, கூட்ட மாதிரி இருந்தது, அதான் வந்தேன்.
ஆமா, நான் டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கேன். என் வீட்டுக்காரர் வருவாரான்னு எதிர்பார்த்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். ஆளை பாரு, நான் இருக்கிறது சிபிஐ கஸ்டடியில். இப்போ அவர் வந்தாலும் என்ன செய்ய போறாரு?
என்ன மேம் இப்ப எப்படி இருக்கு?
சார்?
இப்போ உடம்புக்கு எப்படி மேம் இருக்கு? தலைவலி இருக்கா?
இல்லை சார், தலை வலிக்கல.
ஓகே, அப்போ என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
எனக்கு தலை கண்ணா பின்னான்னு வலிக்குது, வாந்தி வர மாதிரியே இருக்கு, பேசவே முடியல, மூச்சு வாங்குது.
சரி, அப்போ என்கொயரியை நாளைக்கு வச்சுக்கலாமா?
இந்த தலைவலி இப்போதைக்கு சரியா போற மாதிரியே தெரியல சார். நாளைக்கும் தலை வலிக்கும்னு தான் நினைக்கிறேன்.
அப்படின்னா வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வேணா மாத்தி பார்க்கலாம். பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் ஓகேன்னு நினைக்கிறேன். அங்க வேணா அனுப்பிடலாமா மேம்?
பாண்டிச்சேரிக்கா? பாண்டிச்சேரிக்கா?
ஆ
நான் மட்டுமா? என்னைய மட்டும் அனுப்புவீங்களா?
நீங்க எங்க கஸ்டடியில இருக்கும்போது உங்களை மட்டும் எப்படி தனியா அனுப்ப முடியும்? கூட நாலஞ்சு காப்ஸ் அனுப்புவேன்.
வேண்டாம், நான் இங்கேயே இருக்கேன்.
இங்க ஒன்றும் சரியா கியூர் ஆகுற மாதிரி தெரியலையே மேம்.
இல்லை, இப்போ முன்ன விட கொஞ்சம் பரவாயில்ல, குறைஞ்சிருக்கு தலைவலி.
ஓகே, அப்போ என்கொயரி ஸ்டார்ட் பண்ணலாமா?
லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு.
என்ன என்ன வலிக்குது?
லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு.
என்ன உடம்பு எப்படி இருக்கு? தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா போகணுமா நானு?
ஆ போங்க. உங்க கஸ்டடியில இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஆனா நீங்க தான் பொறுப்பு. அப்ப எனக்கு ஏதாவது வலிக்குதுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் பார்க்க தான் செய்யணும். இல்லைன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
யார் மேல?
உங்க மேலதான். நீங்க தானே என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க.
யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க?
கோர்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். ஆமா, எங்க சித்தி வந்தாங்களா?
ம், வந்தாங்க.
நான் முழிச்சுதான் இருந்தேன், நான் பார்க்கவே இல்லை.
உங்களை பாக்குறதுக்கு யாரையும் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு நான் தான் ஸ்ட்ரிக்டா சொல்லி வச்சிருந்தேன்.
எதுக்கு சார்?
அதெல்லாம் அப்படித்தான்.
எங்க சித்தி இல்லைன்னா சித்தப்பா ரெண்டு பேர்ல யாரையாவது ஒரு ஆளை நான் பார்க்கணும். எனக்குன்னு ஒரு லாயர் ஏற்பாடு பண்ண சொல்லணும். Sir excuse me,
Yes,
I am lawyer Vennila.
okay, what can I do for you?
Miss மலர்வெளியை ஜாமீன்ல எடுக்க வந்திருக்கேன். This is bail order.